வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 29 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதி வழியாக வளிமண்டலத்தில் ஒடிசா மேற்கு வங்க வளிமண்டலத்தில் மேலடுக்கில் இமயமலை பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இமயமலை ஒட்டிய பகுதியிலிருந்து பாகிஸ்தான் பகுதி வரைக்கும் நகரும் என்பதனால தென்மேற்கு பருவமழை நேற்றிலிருந்தே திசை மாறிவிட்டது. தென்மேற்கு பருவ காற்று குஜராத் மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும் என்றோம் அதே போல பயணித்தது. நேற்றிலிருந்து நீலகிரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை ஓய்ந்து விட்டது. கர்நாடகாவிலிருந்து ஒரு 1500 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. அது நேற்று முன்தினம் பெய்த மழை. பொதுவாக மழை பெய்து 4 நாட்கள் கழித்து தான் அணைக்கு வரும். ஆக அதாவது மலையில் பெய்த மழை ஓடோடி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடக அணைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் கர்நாடக அணையை ஒட்டி தமிழ்நாட்டு அணைக்கு வரக்கூடிய வழித்தடத்தில் பெய்து வந்து கொண்டிருக்கிறது ஒரு 1500 கனஅடி மேட்டூருக்கு. தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும் என்றும் உயர்ந்து விட்டது. கடுமையான ஒரு வெப்பம், வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில தற்பொழுது தெளிவான வானமாகிவிட்டது. கடுமையான புழுக்கமும் வெயிலும் காணப்படுகிறது. கேரளாவிலும் வெயில், கேரளாவிலும் புழுக்கம் வெயில் எதிர்பார்த்த ஒன்றுதான். இதன் காரணமாக கேரளாவிலிருந்தே காற்று லேசாகி மேலெழுந்து வெப்பசலன மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 30ஆம் தேதியிலிருந்தும் அனைத்து மாவட்டங்களுக்கும், அதாவது 30ஆம் தேதி கேரள எல்லையோரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி அதே 30ஆம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே கொடுக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 1ஆம் தேதி மழை பொழிவு பரவலாகும். ஜூலை 1 திங்கட்கிழமை கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மாலை இரவு நேரத்தில் இடிமழை பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், கூடுதல் பரப்பில் இருக்கும். பரவலாக எல்லா இடமும் இல்லை, கூடுதல் பரப்பில் இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். சில இடங்களில் சற்று கனமழை பொழிவிலிருந்து கனமழை பொழிவு இருக்கும். ஒதுக்குதலும் இருக்கும், குறைவாகவும் பெய்யும். அருகருகே வேறுபாட்டுடன் மழை பொழிவு. கேரளாவிலிருந்தே வெப்பச்சலனம் தான், அங்கேயே வெயில், அங்கே உயரக்கூடிய வெப்பம் மேற்கு தொடர்ச்சி மலையில, அதாவது அங்கே உயரக்கூடிய வெப்பத்தால காற்று லேசாகி ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்து கணவாய் பகுதிகளுக்கு வடக்கையும் தெற்கையும், கணவாய் பகுதிகளில் காற்று பகுதிக்கு வடக்கையும் தெற்கையும், கணவாய் பகுதிகளிலையும் உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு, கோயமுத்தூர் மற்றும் கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு, நீலகிரி உட்பட, தேனி உட்பட, மதுரை, திண்டுக்கல் உட்பட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் உட்பட இதை விட கூடுதலாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி வடக்கு இதெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். டெல்டாவின் பகுதிகளுக்கும் 1ஆம் தேதி மழை இருக்கு. டெல்டாவின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், மதுரை உள்ளிட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி உட்பட ஆங்காங்கே மழை இருக்கும். குறிப்பாக கூடுதல் பரப்புல மழை எதிர்பார்க்கக்கூடிய நாள் 30ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், தென் மாவட்டங்களில் டெல்டாவிலையும் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். வான மேகம் சூழும். மாலை இரவில் இடிமழை பொழிவு வரும். 1ஆம் தேதி பரவலாகவும், 1ஆம் தேதி கூடுதல் பரப்புல பெய்திருக்கும் என்பதனால 2ஆம் தேதி பரப்பில் குறைந்தும், 2ஆம் தேதி வெப்பத்தால் உயர்ந்து, 3ஆம் தேதி வெப்பத்தால் உயர்ந்து, 3ஆம் தேதி மாலை மீண்டும் கனமழை பொழிவு. ஆக 1ஆம் தேதிக்கு அடுத்தபடியாக 3ஆம் தேதி, 4ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் குறைந்து 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 1, 3, 5, 6 ஆகிய தேதிகளில பரப்பில் கூடிய மழையும், 2 மற்றும் 4 தேதிகளில் பரப்பில் குறைந்த மழையும் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்கு. 7ஆம் தேதி பரப்பில் குறைந்த மழை, அதற்கு பிறகு ஒரு இடைவெளி கொடுக்கும். வெப்பச்சலன இடிமழை, வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக 30ஆம் தேதி ஜூன் 30லிருந்து ஜூலை 6 அல்லது 7ஆம் தேதி வரைக்கும் கொடுக்க போகுது. 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு இடைவெளி. ஏன்னா அந்த வளிமண்டல சுழற்சி கூட ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதி நோக்கி விலகிவிடும் என்பதனால அந்த கொஞ்சம் 10% வரக்கூடிய காற்று கூட திசை மாறிவிடும். அதனால வெயில் மட்டுமே கூடுதலாக இருக்கும். 7ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் 11ஆம் தேதிக்கு மேல் 12ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு தொடங்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாலை இரவு இடிமழை பொழிவு பிறகு தென்மேற்கு பருவமழை 18ஆம் தேதியில இருந்தோம், ஜூலை 18 இருந்தோம். ஜூலை இறுதியில நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையும், ஆகஸ்ட் 15 நல்ல ஒரு பிரைட்டான ஒரு தென்மேற்கு பருவமழை, செப்டம்பர் அக்டோபர் நல்ல தென்மேற்கு பருவமழை, இதான் சொல்லலாம். தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான் 30ஆம் தேதி நாளை மாலை இரவிலிருந்து வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோரம் உட்பட தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் 1ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்குதலுடன் தான் கூடுதல் பரப்பில் இருக்கும், பெரும்பாலான பரப்பில் இருக்கும். ஒதுக்குதல் குறைவாக இருக்கும், மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். 1ஆம் தேதி மாலை இரவு தான், சிறிது நேரம்தான். ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்ச நேரம் பெய்து விட்டு அப்படியே கடலோரம் அதிகாலையில் வந்து நள்ளிரவில் வந்து நிறைவடையும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை.
அடுத்தபடியாக 2ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு இருந்தாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி இது வரைக்கும் கடலூர் கூட தினசரி மழை இருக்கும். கண்டிப்பாக திருவள்ளூர் சென்னைக்கு தினசரி மழை இருக்கும். அப்பொழுது ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழை இருக்கும். 100% உறுதியாக சென்னை, திருவள்ளூர் மழை இருக்கும். அப்பொழுது நெல்லூர் உள்ளிட்ட ஆந்திர பகுதி, சித்தூர், நெல்லூர், திருப்பதி பகுதிகளுக்கு ஆந்திர பகுதிக்கும் மழை இருக்கும். ஆந்திர, கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கு. 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை இடைவெளி என்பதை தெரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மழை 1500 கனஅடி தாங்க. அதாவது நீர்வரத்து அதிகரிப்பு என்ற தகவல் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது மகிழ்ச்சி கிடைக்கட்டும், அது ஒரு நல்லது தான். ஆனால் திடீரென்று நீர்வரத்து அதிகரிக்க போது அணை நிரம்ப போது நினைச்சிடாதீங்க. அணையில் 11 டிஎம்சி தான் இருக்குது மேட்டூரில். கர்நாடகாவில் தலா அணையில் ஒவ்வொரு அணையிலையும் தலா 11 டிஎம்சி இருக்குது. நம்ம அணையிலையும் 11 டிஎம்சி. மேட்டூரோட கொள்ளளவு 93, KRS 37க்கு நான் கிட்டத்தட்ட நம்ம இன்னும் நிறைய மழை பொழிந்தாலும் தான் கர்நாடகா நிரம்பும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கபினி நிரம்ப வாய்ப்பு இருக்குது. ஜூலை இறுதியில் கபினி நிரம்ப வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பரில் தான் KRS நிரம்ப வாய்ப்பு இருக்குது. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. மேட்டூருக்கு நீர்வரத்து 1500 கனடியே வந்தாலும் 11,500 கனஅடி வந்தால் தான் ஒரு டிஎம்சி. இப்படி 11,500 கனஅடி 90 நாளைக்கு வந்தால் தான் நிரம்பும் மேட்டூர். இந்த 1500 கனஅடி என்பது ஒரு நாள் குடிநீர் தேவை. 1500 இப்போ வந்து கொண்டிருக்கிற தண்ணீர் என்பது ஒரு நாளைக்கு தேவையான குடிநீர் தேவைக்கான பூர்த்தி செய்யும் தண்ணீர் தான் அது. ஆகவே 11,500 கனஅடி திறக்கப்பட்டால் 11 நாளில் தீர்ந்து விடும் அளவிற்கு தான் மேட்டூரில் தண்ணி இருக்குது. கர்நாடகாவிலையும் அதே 11 டிஎம்சி 11 டிஎம்சி தலா இருக்குது. ஆகவே இந்த தண்ணீர் வைத்து நாம் இப்போ உடனடியாக பெரிய அளவில் எந்த திட்டமும் தீட்டி விடாதீர். மழைப்பொழிவு இருக்கிறது, தாமத தென்மேற்கு பருவமழை. அது அப்பொழுது கொஞ்சம் நீர் திறக்கும் அளவிற்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்த பிறகு ஒரு போகத்திற்கு சாகுபடி செய்யும் அளவிற்கு நீர்வரத்தை கொடுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் சரிந்து பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.